வரவேற்கிறோம், காலிப்பாட்டில் இருக்கிற முழு அளவில் வரவேற்கிறோம். ஆனால் அதற்கான ஏற்பாடு பண்ணாமல் பண்ணுறதை வந்து எங்களால் பண்ண முடியல. பணி சுமை அதிகம். பணி சுமைக்கான குறைவுகளை வந்து நாங்கள் முன்னாலே மனு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். இதுவரை அது சம்மந்தமாக எடுக்கலை. இப்போ வந்து நாளைக்கு எடுங்கன்னு வெறும் லேபிளை மட்டும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம், லேபிள் ஒட்டி கொடுக்குறோம், மிச்சத்தை நீங்கள் பாருங்கன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அது செய்யாமல் செய்யறதான் பிரச்சனை. அவங்க வந்து அதுக்கான ஏற்பாடு பண்ணால் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நாளையிலேருந்து அது அமலுக்கு வர வரப்போகுது. அப்போ நீங்கள் எப்படி அவங்க எல்லா மதுபான கடையும் எடுத்துப்பீங்களா, எடுத்துக்க மாட்டீங்களா?
இல்லை அதான் சார், இப்போ அதான் சார் அவங்க இன்னும் பேசலை. மேடம் வந்து எங்கள்கிட்ட பேசுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. முதுநிலை மண்டல மேலே வாரம் இருக்காங்க, வந்து பேசணும்னு தெரியும்.
என்ன இப்ப தமிழகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய கடைகள்ல ஏற்கனவே பணிச்சுமை அதிகம் சொல்லிட்டீங்க.
ஆமா.
இப்ப இந்த திட்டம் அறிவிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா அமலுக்கு வர்ற நேரத்துல நீங்க மனு கொடுக்குறீங்க,
இல்ல இல்ல முன்னாடியே
இல்லை சார்,
ஏத்துக்குவாங்களா?
கொடுத்துருக்குங்க.
இல்லை சார், இதற்கு முன்னாலேயே மீட்டிங் வந்து இல்லை இல்லை ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
ஒரு ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள்.
அதிகமாக வந்து இது சம்பந்தமா எல்லா சங்கமும் தனித்தனியாக போய் பார்த்துருக்கோம். எங்க முதல்ல மேலே எம்டி சார் இதுலேருந்து அமைச்சர்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். அவங்க வந்து எங்களுடைய பிரச்சனை தீர்த்துட்டு செய்யறோம்னு சொன்னாங்க. இப்போவும் நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த பிரச்சனை தீர்த்துட்டா நாங்கள் செய்யறது ரெடி. ஆனால் செய்யாம எங்களை வந்து செய்யலை, எங்களே செய்ய சொல்றாங்க. இப்போ நாங்கள் காலிப்பாட்டில் எப்படி வாங்க முடியும்? நாளைக்கு இடமும் கிடையாது. உள்ள உள்ள இருந்தா பற்றாக்குறையில வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி என்ன சொல்றாருன்னா, உள்ள வந்து பாட்டில் வந்து உடஞ்ச பாட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆள் பற்றாக்குறை.
இப்போ வச்சாங்கன்னா இப்போ வந்து மறுபடியும் எங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் வரும்னு அவரே சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்க போகும்போது நாங்கள் என்ன பண்றது? கடைக்குள்ள வைக்கிற இடம் வெளியே இல்லை. இப்ப பேசி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் சொன்னா நம்ம செஞ்சிடலாம். எங்களுக்கு அதிகாரி அதுக்கு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, கவர்மெண்ட் எதுக்காக இந்த திட்டம் ஆரம்பிச்சாங்கன்னா,
சத்தியமூர்த்தி.
இல்ல கவர்மெண்ட் இந்த திட்டம் எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா, வனவிலங்குகளுக்காக. வனவிலங்குல ஃபாரஸ்ட்ல இந்த மாதிரி பாட்டில்லாம் போடுறாங்க, அதனாலதான் இது பாதிக்குது, வனவிலங்குகளுக்கெல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லி தான் எடுத்தாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஊட்டியில எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கொடைக்கானல் இது பண்ணாங்க. அது அதிக காடுகள் உள்ள பகுதி இந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல தான் எடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம ஸ்டெப் பை ஸ்டெப்பாவே இப்படியே கண்டினியூ பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க அப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இப்ப அந்த அந்த வனவிலங்குகளுக்கு அப்பாற்பட்டு இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, வனவிலங்குகளுக்காக முன்னாடி ஊட்டியில எடுக்கிறப்ப வந்து பிஓசி மிஷின் கிடையாது, இந்த இந்த ஸ்கேனர் மிஷின்லாம் கிடையாது. இப்போ வந்து இப்ப தமிழ்நாடு முழுக்க வந்து எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஸ்கேனர் மிஷின் தந்தாங்க, பிஓசி மிஷின்லாம் தந்தாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இப்ப வந்து டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்க ஒரு இருபது ரெண்டு இருபதாயிரம் பேர் மேல இறந்தாங்க, பணியை விட்டு விட்டுட்டு வெளியிலும் போயிட்டாங்க. மீதி இருக்கிற ஆள்களை வச்சு தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு வந்து ஆட்கள் இல்ல, பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி முதல்நிலை மண்டல மேலாளத்தையும் சரி, ஏற்கனவே நான் எம்டி அலுவலகத்தை நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தல. அதை தான் இதுக்கு முன்னாடி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும், எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இதெல்லாம் இது பண்ணிதாங்க அப்படின்ட்டு. அடுத்த ஸ்டெப் என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து தனி முகமை அமைச்சிருங்க. பாட்டில் வந்து எடுக்கிறது வந்து தனி கவர்மெண்ட் வந்து எடுக்க கிடையாது, தனி கான்ட்ராக்ட் விட்டு எடுக்கிறாங்க. அது எடுத்து இதுக்கு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணி இது பாட்டிலுக்கு கம்பெனிக்கு அனுப்புறாங்க. எங்களை பொறுத்தவரை என்ன சொன்னா, கம்பெனிக்காரங்களை விட்டு எடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா கான்ட்ராக்ட்காரங்களை விட்டு நீங்க எடுக்கிறீங்களா பாட்டில், அந்த பாட்டில் என்ன பண்ணணும்னா நீங்க வந்து நீங்க தனி முகமை அமைச்சுக்குங்க. அவங்கள்ட்ட எவ்வளவு பாட்டில் போதும், அவங்கள்ட்ட பத்து ரூபா ஓட்டுறதோ இருபது ரூபா ஓட்டுறதோ அது அது எங்களை எங்களை அந்த டாபிக் உள்ள உள்ள இருக்காதீங்க. நீங்களே ஒட்டி நீங்களே இது பண்ணிக்கங்க. எங்களுக்கு வந்து பணி சுமை அதிகமா இருக்கு, எங்களை இந்த விஷயங்களை எங்களை தலையிடாதீங்க. எங்களுக்கு வந்து பிஓசி மிஷின் ஸ்கேனர் மிஷின் இருக்கனால எங்களால் சரி செய்ய முடியல, ஆள் பற்றாக்குறை இருக்கனால செய்ய முடியல, இட வசதிகள் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால எங்களுக்கு வேணாம்னு சொல்றதுனால தான் நாங்கள் எங்களை விட எங்களை எடுக்க விடாதீங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். அதை பொருட் அதை பொருட்படுத்தாம எங்களுக்கு வந்து நாளைக்கே வந்து இது இதை ஓட்ட சொல்றாங்க, ஸ்டிக்கர் ஓட்ட சொல்றாங்க. எங்க மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இது மே இதுல ஊட்டியில ஓட்டினாங்க, கொடைக்கானல் ஓட்டினாங்கன்னா அங்க பிஓசி மிஷின் இல்லை, ஸ்கேனர் மிஷின் இல்லை, அதனால அங்க அன்னைக்கு ஓட்டினாங்க. இன்னைய சுச்சுவேஷனுக்கு அவங்களாலே அந்த வேலையை செய்ய முடியாது. எங்களுக்கு ஏற்கனவே ஸ்கேனர் மிஷின் பிஓசி மிஷின் தந்தனால எங்களுக்கு பணி சுமை அதிகம் இருக்கனால எங்களால் ஓட்ட முடியாது. இந்த பாட்டில் வந்து அவங்களே எடுக்க சொல்றதுக்காக சொல்லி கொண்டு தான் இந்த இவ்வளவு தூரம் இந்த கூட்டம் திருச்சி மாவட்ட கூட்டமைப்பு சார்பாக நடந்துக்கிறோம்.
ஆரம்ப ஆரம்பத்துல எங்களை சேல்ஸ் பண்ண தான் நாங்க வந்தாலும்
ஓகே, உங்க பேர் என்ன?
என்னோட பேரு முருகானந்தம், கூட்டமைப்பு சார்பாக கூட்டமைப்பு சார்பு பொறுப்பாளர்.
மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் நம்மள இருக்க கூடாது இல்ல நம்மள. அதாவது நீங்க கேட்ட கேள்வி எல்லா கடையிலும் இருக்குது இல்லைங்களா?
ஆ அடுத்த கட்டத்துக்கு வந்து நாங்க கூடி நாங்க எங்க திருச்சி மாவட்ட கூட்டமைப்பு சார்பாக நாங்க அடுத்த முடிவு எடுக்கிறதுக்கு நாங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தர்றாங்க.
அவங்க எல்லாமே சிரமப்பட்டு தான் இதை வாங்கிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு யாருமே இல்ல ஒரு மத்த எல்லா ஏரியா
அவங்க நாங்க ஏற்படுத்தல, அவங்களாவே ஏற்படுத்தி தர்றாங்க. அடுத்த கட்ட போராட்டத்துக்கு அங்க நாங்க தயாராக இருப்போம். நாங்க.
நீங்க.